ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வந்து புதினா மிக்ஸ், இது சட்னி. ம், இது வந்து கொஞ்சம் சுடுதண்ணியில் கலந்தோம்னா சட்னி ஆகிடும். அதே மாதிரி தான் இது வேர்க்கடலை சட்னி மிக்ஸு. இது வந்து சாம்பார் மிக்ஸு. சுடுதண்ணியில் கொதிக்க வச்சா சாம்பார் ரெடி. இது தேங்காய் சட்னி. இதெல்லாம் வெளிநாட்டுக்கு போகுது. இது வந்து வ வத்த குழம்பு தொக்கு. இது வந்து தக்காளி தொக்கு. இது புதினா தொக்கு, புதினா துவையல். இது வந்து இட்லி மாவு ரெடிமேட். இது வந்து வத்தல். இது வந்து முறுக்கு வத்தல். இது எல்லாமே யூஎஸ் போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணுங்கள்.